ஹாய் மக்களே, வணக்கம். நான் Packia, packia 360. இன்றைக்கி நம்ம வந்து சென்ட்ரல் பிரிட்ஜுக்கு வந்திருக்கோம். சென்ட்ரல் பிரிட்ஜில் வந்து இதுவரையிலும் அந்த சென்ட்ரல் பிரிட்ஜ் செஞ்சாங்கல்ல, அந்த ஒர்க்கிங் ஸ்டேஷன், அந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இப்போ இன்றைக்கி என்ன நிகழ்வு நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரொம்ப நாள் எதிர்பார்த்து, அதாவது ட்ரெயின் வந்து சோதனை ஓட்டம் பண்ணுறாங்க. இந்த சோதனை ஓட்டம் எப்படி ஆரம்பிக்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு 20 கிலோமீட்டரில் ஆரம்பித்து அப்புறம் அப்படியே படிப்படியாக இன்க்ரீஸ் பண்ணி 60 கிலோமீட்டர் வரை கொண்டு போக போகிறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு 20 கிலோமீட்டர் வந்து ஓட்டம் ஓடிடுச்சு. ஓடி இப்போ வந்து அது ரயில்வே ஸ்டேஷன் நிற்கிது, பாம்பன் ரயில்வே ஸ்டேஷனில். அடுத்து இப்போ இந்த ட்ரெயின் இப்போ வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ அதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே ஃபுல் வீடியோ பாருங்கள். இப்போ ட்ரெயின் வரதை நான் காமிக்கிறேன். இந்த ட்ரெயின் வந்து அப்படியே சென்ட்ரல் பிரிட்ஜில் போகும். சென்ட்ரல் பிரிட்ஜ் போனதுக்கப்புறம் நான் அடுத்து கொஞ்சம் ஸ்பீடு கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி கொண்டு வருவாங்க. நான் அதை உங்களுக்கு நான் வந்து அங்கே சென்ட்ரல் பிரிட்ஜில் அந்த கட்டடத்துலேருந்தே காமிக்கிறேன் உங்களுக்கு, கடல் மேலேருந்து. மறக்காம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. சவுண்டு கேட்குதா? பக்கத்தில் வருதுங்க, எதிர்பார்த்துருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வர ஆரம்பிச்சிச்சு. அதாவது பாம்பனில் உள்ள அந்த 2ஆம் நம்பர் ரயில்வே கேட்டு சொல்லுவோம், அந்த ஏரியாவை தாண்டி அப்படியே வருது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே பக்கத்தில் வரட்டும், நம்ம ஃபுல்லாக எடுக்கலாம் வீடியோ. இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வருது பாருங்க. என்னடா அது ட்ரெயின் முன்னாடி இன்ஜின் பெட்டியை காணும், சும்மா ஒரு இது மாதிரி இருக்குன்னு நினைக்காதீங்க. அது ஃபுல்லாகவே வந்து லோடு கம்ப்ளீட்டாக லோடு ஏற்றி தான் செக் பண்ணுறாங்க. ஒரு லோடு ட்ரெயின் தான் செக் பண்ணுறாங்க. மேலே நம்ம யூடியூபர் ஒருத்தர் நிற்கிறாரு, பெப்பி பிசின் பாலா. பாலத்தில் வந்து மீடியா யூடியூபர்ஸ் எல்லாருமே இருக்காங்க. இப்போ பாருங்கள், ட்ரெயின் பக்கத்தில் வந்துருச்சு. இந்த சோதனை ஓடுறதுக்காண்டி தான் நம்ம ரொம்ப நாள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இது எத்தனை பெட்டி வச்சு இவங்க செக் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். 1, 2, இது 3வது பெட்டி, 4, 5, 6. இது நான் ஏன் எண்ணிக்கிட்டு இருக்கேன்னா உங்களுக்கு டீட்டெயில் தெரிகிறதுக்காண்டி தான். 7, 8, 9, 10, 11, லாஸ்ட்டு 12வது. இதில் நம்ம இன்ஜினியர்கள்லாம் நிற்கிறாங்க. எல்லாருமே எனக்கு தெரிஞ்ச ஆளுக்கு தான். இந்த வருது பாருங்க இன்ஜின் ட்ரெயின். இப்போ தான் இன்ஜின் கிராஸ் ஆகுது.
பொறுமையாக ஃபுல்லாகவே பார்க்கலாம். நம்ம எப்படியும் இந்த ட்ரெயினை தொடர்ந்து அப்படியே நம்ம நேராக வந்து சென்ட்ரல் பிரிட்ஜுக்கு போகலாம். அதாவது பாம்பன் புதிய தூக்கு பாலத்துக்கு நம்ம போகலாம். இந்த நிற்கிறார்ல அவர், இவர் தான் கட்டட இன்ஜினியர். இந்த மேலே நிற்கிறாரு. இப்போ அவளே சென்ட்ரல் பிரிட்ஜுக்கு போகுது. அப்படி போகலாம் வாங்க. அப்படியே நம்மளும் ட்ரெயின் பின்னாடி அங்கே சென்ட்ரல் பிரிட்ஜு போகலாம். மறக்காம நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. நான் இதுக்கு முன்னாடி வந்து ஆரம்பத்துலேருந்து எல்லா அப்டேட்டும் போட்டிருக்கேன். கட்டடத்தில் வேலை பார்த்த அப்டேட்டும் போட்டிருக்கேன். என்னோடய வீடியோ ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோ போட்டிருக்கிறது. சரி வாங்க அப்படியே நம்ம போகலாம். பிளான்ட்டு பாருங்கள், கம்ப்ளீட்டாக வேலை முடிஞ்சு அதோட உதிரி சாமான எல்லாத்தையும் கடற்கரை ஓரத்தில் வச்சுருக்காங்க. இதை ஃபுல்லாத்தையும் இனிமேல் வந்து அவங்க அப்படியே டிஸ்மேண்டில் பண்ணிடுவாங்க கம்ப்ளீட்டாக. ட்ரெயின் அவ்வளோ சென்ட்ரல் பிரிட்ஜ் அடுத்து போயிடுச்சு. நம்ம போகலாம், அங்கே போகலாம். அப்படியே நம்ம சென்ட்ரல் பிரிட்ஜை நெருங்கிட்டோம், நெருங்கி போய்கிட்டு இருக்கோம். முன்னாடி ரெண்டு பெரிய இன்ஜினியர்கள் போகிறாங்க. பார்த்தீங்கன்னா இந்த வியூவில் வந்து நீங்கள் வீடியோ பார்த்துருக்க மாட்டீங்க. இது பாருங்க, புதிய பாலம், அப்படியே பழைய ரயில்வே பாலம்.
ஹலோ, இல்லைப்பா, இந்த பாலத்தில் நிற்கேன்.
நம்ம அங்கே வந்துட்டோம். அப்படியே இப்போ நம்ம அப்படியே போய்கிட்டே இருக்கலாங்க.
ட்ரெயின் ஓடிக்கிட்டு இருக்கு.
அவ்வளோதாங்க, சென்ட்ரல் பிரிட்ஜ் வந்தாச்சு நம்ம. பார்த்தீங்களா, இப்போ ட்ரெயின் அங்கிட்டு நிற்கிது. மறுபடியும் வந்து இப்போ கொஞ்சம் ஸ்பீடு வந்து இன்க்ரீஸ் பண்ணி இப்போ கொண்டு வருவாங்க அப்படியே. இப்போ பாருங்கள் வந்தாச்சுங்க. இதுதான் நாங்கள் பெயிண்டிங் பண்ண கட்டடம். இதில் பாருங்கள், இந்த சின்ன சின்ன பேஜ் ஒர்க்கெலாம் பார்த்து வச்சுருக்கேன். நான் முன்ன வீடியோவில் சொல்லியிருந்தேன். மறுபடியும் ஃபுல்லாகவே வந்து நாங்கள் ரீபெயிண்டிங் பண்ணணும். இங்கே கேபிள் இழுக்கிற ஒர்க்கர்ஸ் ஃபுல்லாக நிற்கிறாங்க. இப்போ நம்ம அந்த கட்டடத்தில் வந்து பின்பகுதியில் இருக்கிறோம். இப்போ இப்படி கூடி போயிட்டு அங்கே என்ன வேலை நடக்குது, எப்படி செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு அப்படியே செக் பண்ணி பார்ப்போம்.
மதியம் சாப்பாடு வாங்கி கொடுத்துருவாங்க.
1000 ரூபா தான் கொடுத்தாங்களா?
இப்போ பாருங்கள், அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
இப்போ அப்போ 9 வருஷத்துக்கு.
அந்த பாலத்தை வந்து செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. செக் பண்ணிட்டு வந்து அடுத்து ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காண்டி அங்கே இன்ஜினியர்லாம் வந்து செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ரயில்வே சோதனை ஓட்டத்தை வீடியோ எடுக்கிறதுக்காண்டி நம்ம வந்து இப்போ நம்ம பெயிண்டிங் பண்ண அந்த கட்டடத்துக்கு வந்தோம். இப்போ அந்த கட்டடத்துலாம் நிற்கிறோம். இந்த கட்டடத்துலேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், டவர் தெரியுது, ரெண்டு டவரும் தூக்கு பாலத்தோட டவர் தெரியுது. இப்போ இதிலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், இதில் என்னடா ஒரு சின்ன பாலம் மாதிரி இருக்குது அப்படின்னா அது பாலம் கிடையாது. அது வந்து பவர் கேபிள் எல்லாம் வந்து அங்கே போகிற ஒரு லைனு. இதில் தான் வந்து ஒரு நாலு அடுக்காக போட்டிருக்காங்க. அதாவது இந்த தூணுக்கு 2 கேபிள் லைனு, அந்த தூணுக்கு 2 கேபிள் லைனு, மொத்தம் 4 லைன் போட்டிருக்காங்க. இந்த 4 லைன் வழியாக தான் ஃபுல்லாகவே வந்து அவங்க வந்து பவர் சப்ளை எல்லாமே போகுது. நான் முந்தின வீடியோவில் சொல்லியிருந்தேன், பவர் சப்ளை எல்லாமே வந்து நீங்கள் பார்க்குறீங்க இந்த கட்டடத்துலேருந்து தான் போகுது அப்படின்னு. அதில் ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாரு, அதெல்லாம் கிடையாது, எல்லாம் வந்து அங்கே பாம்பன் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வருது அப்படின்னு. இது நான் இங்கேருந்து தான் வருதுன்னு இப்போ மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. அந்த கமெண்ட் போட்டவங்க வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் மறக்காமன்னு எனக்கு போடுங்க. இன்னும் மறுபடியும் சோதனை ஓட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு நீ சாப்பாடு டைம் ஆகி போகல, சாப்பாட்டை முடிச்சுட்டு தான் பண்ணுவாங்க போல். சரி, இருந்தாலும் நம்ம வெயிட் பண்ணி வீடியோ எடுக்கலாம். அப்படியே நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோக்குள்ளே வாங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு லைக் கார்டு போடுங்க. இன்னும் அடுத்த ரவுண்டு ஓட்டவே இல்லை, ட்ரெயின் அப்படியே அங்கே நிற்கிது. ஃபுல்லாக செக் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ பாருங்கள், நம்ம ட்ரெயின் வர்றதுக்குன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ அந்த பழைய பிரிட்ஜையும் பாருங்கள், எவ்வளோ சின்னதாக இருக்குன்னு. இப்போ உள்ள பிரிட்ஜு எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு பாருங்கள். அங்கே நிற்கிதா ட்ரெயின் பாருங்கள், அங்கே நிற்கிதா ட்ரெயின். இப்போ அப்படியே மறுபடியும் சோதனை ஓட்டம் பண்ணுவாங்க. இப்போ அதுக்காண்டி தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கே இது என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து அங்கே போகிற ஃபுல்லாக பவர் ஃபுல்லாக இங்கே இந்த கட்டடத்துலேருந்து தான் போகும். அதுக்கு உண்டான கேபிளுக்கு தான் இதுக்கு. அதை வந்து இங்கே இழுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ ட்ரெயின் வர்றதுக்காண்டி இந்த கேபிளை வந்து இப்போ இழுக்காமல் ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு ஒர்க்கர்ஸ்லாம் சும்மா நிற்கிறாங்க. அதாவது செப்டம்பர் 1ஆம் தேதி திறக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி அதுக்கு தான் இவ்வளோ ஸ்பீடாக வந்து வேலை ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ மேலே பார்த்தீங்கன்னா அங்கே ஜூம் பண்ணி காட்டுறேன். மேலே பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒர்க்கர்ஸ் வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த இது வெல்டிங் வேலை எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப நேரம் எதிர்பார்த்துக்கு இப்போ ட்ரெயின் வந்து கிளம்பிருச்சு. இப்போ அங்கே தெரியுது பாருங்கள், சென்ட்ரல் பிரிட்ஜ்லேருந்து இப்போ ட்ரெயின் கிளம்புது. இதுக்காண்டி தான் நம்ம எவ்வளோ நேரம் இந்த இடத்துல காத்திருந்தோம். இப்போ அந்த ட்ரெயின் அப்படியே கிராஸ் ஆகி ஃபுல்லாக போகிற வர நான் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக காமிக்கிறேன். அது எப்படி ட்ரெயின், பேசஞ்சர் ட்ரெயினா இல்லை வந்து லோடு ட்ரெயினா அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதான் ட்ரெயின் பக்கத்தில் வருது.
இங்கே நிற்கிற இன்ஜினியர் மற்ற வந்தவங்க எல்லாருமே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே வந்து இங்கே ரயில்வே சம்மந்தப்பட்டவங்க தான். அப்படி பார்த்தா நான் ஒரு ஆள் மட்டும்தான் ப்ரைவேட்டு. நான் இப்போ நின்று வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க அந்த கட்டடம் வந்து நான் பெயிண்ட் அடித்ததுனால அங்கே நான் கேட்டிருந்தேன், பர்மிஷன் கேட்டிருந்தேன், என்னை வர சொல்லியிருந்தாங்க. அதனால தான் நான் போய் அந்த வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. மற்ற வேறு எந்த யூடியூபரும் வந்து இங்கே வந்து வீடியோ எடுக்க முடியாது. வாங்க பக்கத்தில் வந்து பாருங்கள். நடுவில் பெரிய வேலை இருக்காங்க. அந்த கிராஸ் பண்ணி தான் போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட அது பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் மாதிரியே தெரியும். போகிறது எல்லாமே வந்து கூட்ஸ் தான் பாருங்கள். அந்த இதில் ஒவ்வொரு கட்டமும் மேலே கட்டணம் நம்ம இதில் தண்டவாளத்தில் போட்டுருவாங்கல்ல, அந்த கம்பி அதுதான் இருக்குது ஃபுல்லாகவே. அதோட ஹெவி லோடோடு போயிட்டு இருக்காங்க. நம்ம அந்த சைடு பாலம் இருக்குது பாருங்க, பஸ் பாலம். இப்போ நம்ம பார்க்குறது பாருங்கள், இதான் நடைமேடை. அதாவது இவ்வளோ பெரிய ட்ராக்கு, சிங்கிள் ட்ராக்கு. இன்னொரு ட்ராக் வந்து இந்த சைடு போடுவாங்க, அதுக்கு உண்டான கேப் அங்கே இருக்குது. இப்போ இதில் நடைமேடை போட்டிருக்காங்க. நடைமேடை எந்த அளவுக்கு போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். கரெக்டாக அதை ஒட்டியே தான் போகும் ட்ரெயின். கொஞ்சம் சின்னதாக தான் போட்டிருக்காங்க, இருந்தாலுமே அது போதுமானது தான். இதை நடைமேடைக்கு வந்து கைப்பிடி சுவர் போட்டிருக்காங்க. கைப்பிடி அதுவும் எல்லாமே பைப்பர் தான், கம்ப்ளீட்டாகவே பைப்பர் தான். ஏன்னா ஒரு ரொம்ப நாளைக்கு நிலைக்கும் அப்படிங்கிறக்காண்டி இது ஃபுல்லாகவே வந்து இப்போ நீங்கள் பார்க்குற அந்த எல்லோ கலரு கைப்பிடி, கீழே உள்ள நடைமேடை எல்லாமே வந்து பைப்பர் தான். நல்லாவே பண்ணியிருக்காங்க. இப்போ பாருங்கள், ட்ரெயின் வந்து நம்ம பாம்பன் பஸ் பாலத்துக்கு கீழோடி போய்கிட்டு இருக்கு. போய் இப்போ நேராக ரயில்வே ஸ்டேஷன் போவோம். ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு அப்புறம் ரிட்டர்ன் ஆகும். போன ட்ரெயின் நின்றுச்சு, என்னென்னு போய் பார்க்கலாம்.
இந்த நடைமேடை வந்து ஒர்க்கர்ஸ் இப்போ எப்பவும் நடந்து போகிறதுக்கு எப்பவும் ஜென்ரலாக உள்ளது. இது வந்து அதே மாதிரி ஸ்டாண்டர்டாக வந்து ட்ரெயின் வரும்போது தனியாக போய் நிற்கிறதுக்காண்டி உள்ளது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராக்கு, இது ரெண்டாவது ட்ராக்குக்கு பாருங்கள் எவ்வளோ இடம் இருக்குன்னு. அதில் தான் ரெண்டாவது ட்ராக் போடுவாங்க. ஆனால் இப்போ போட மாட்டாங்க, ஃப்யூச்சரில் கண்டிப்பாக போடுவாங்கன்னு எதிர்பார்ப்போம். அதுவும் இல்லாமல் இங்கே பாருங்க போஸ்ட்டுகள்லாம் கொண்டிருக்காங்களா, ஃப்யூச்சரில் வந்து எலக்ட்ரிக் ட்ரெயின் விடணும் அப்படிங்கிறக்காண்டி தான் அந்த போஸ்ட்லாம் கொண்டிருக்காங்க. நான் அடுத்தடுத்த அப்டேட் உங்களுக்கு நான் தந்துகிட்டே இருக்கேன். இப்போ பாருங்கள், நம்ம பெரிய பஸ் பாலத்துக்கு கீழே வந்து ட்ரெயின் வந்து நிற்கிது. சென்ட்ரல் பிரிட்ஜ்லேருந்து வர்றதை நம்ம பார்த்தோம். வந்து இப்போ இங்கே வந்து நிற்கிது. இப்போ மாட்டி கிளப்புறாங்க. கிளப்பி வந்து இப்போ பாம்பன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகும். கார்த்திக் சார், கார்த்திக் சார், பார்த்தீங்களா? என்னை அங்கே வர சொல்லி நிற்க வச்சுட்டு இங்கே ஓடி வந்துட்டிய.
இது இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போவோம்ல. ஃபஸ்ட்டு 6 போச்சு, இதே இது இப்போ 11.
இல்லை இல்லைங்க, அதே வண்டி அதே தான். இது என்ன ஃபஸ்ட்டு என்ன ஆகுதுன்னா ஒவ்வொரு வீட்டில் வர்ற லோடை செக் பண்ணுவாங்க.
ஆஹா, இந்த இது வந்து ஃபஸ்ட்டு 6 தான் வந்துச்சு ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்டு. இப்போ செகண்ட் டைம் 11 ஆயிருக்கு.
அதே தான் 11 தாங்க.
இப்போ அப்படியே ரிட்டர்ன் ஆகுது.
காலையிலையும் அதே 11 தான்.
11.
இப்போ பாருங்கள், பாம்பன் ரயில்வே ஸ்டேஷன் வேறு காலையில் போச்சு, ஆனால் இப்போ போகலை. இப்போ இது ஒரு டெஸ்ட் அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு வீலுக்குமே வந்து என்ன லோடு ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை தான் வச்சு இப்போ செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ரிட்டர்ன் மறுபடியும் சென்ட்ரல் பிரிட்ஜுக்கே போகுது. அடுத்து வந்து சாயந்தரம் மறுபடியும் வந்து இதே ஸ்பீட்லேயே மறுபடியும் விட்டு பார்ப்பாங்களாம். ரிவேர்ஸ் எடுத்தாங்க, சென்ட்ரல் பிரிட்ஜு போகணும்னு நினச்சோம். மறுபடியும் இப்போ பாம்பன் ரயில்வே ஸ்டேஷன் தான் போகுது. லோடு செக் பண்ணுறாங்க, முன்னையும் முன்னையும் நகர்த்தி நகர்த்தி லோடு செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.